அனைவருக்கும் வணக்கம். savukkushankar வழக்கில் பல மர்மங்கள் இருக்குது அப்படிங்கிறது இப்போ தெரிய வருதுங்க. savukkushankar வந்து தொடக்கூடாத இடத்துல தொடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தொடக்கூடாத இதை வந்து தொட்டுட்டாரு. என்னன்னா போதைப் பொருளை பற்றி வந்து பேசிட்டாரு. இதில் நல்லா பாருங்க, இந்த போதைப் பொருள் கடத்தினதை பற்றி savukkushankar பேசியிருக்காரு. அதனால இது வந்து பொய் வழக்காக கூட இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம சிந்தனை வந்து இப்போ வருது. ஏன் அப்படின்னா நேத்தைக்கு வந்து ரெட் அண்ட் ஃபாலோவுடைய தயாரிப்பாளர்ன்ட்டு ஒரு ரெண்டு பேர் வர்றாங்க. ரெண்டு பேர் வந்து பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த அஜய் வாண்டையார் அப்படிங்கிற ஒருத்தர் வர்றாரு. இன்னொரு பக்கம் அதிமுகவில் முன்னாள் நிர்வாகி, இந்த படத்தை பாருங்க, பிரசாந்த் அப்படிங்கிறவர். அப்புறம் ஸ்ரீகாந்த் வந்து போதைப்பொருள் வழக்கில் வந்து கைதாகி அவர் கொடுத்த வாக்குமூலம் இதெல்லாம் பற்றி savukkushankar வந்து பேசுகிறாரு. அப்படி பேசக்குள்ள இப்போ savukkushankar வந்து இந்த ரெட் அண்ட் ஃபாலோவுடைய ப்ரொடியூசரை வந்து மிரட்டிட்டாங்க. இப்போ அவர் அவர் பேர் வந்து மகேஷ் ரம்யா, வணக்கம் தமிழா சாதிக்கு அவருடைய மனைவி வந்து ஆயிஷா சாதிக்கு மிரட்டிட்டார் அப்படிங்கிற பல கோணங்களில் இந்த வழக்கு வந்து போகுதுங்க. இந்த வழக்கை பார்க்கக்குள்ள நம்மளுக்கு வந்து தலை சுற்றுது. எங்கெங்கே எப்படி ஆரம்பித்து எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறதே தெரில. சரி, ஃபஸ்ட் இருந்து போயிடலாம். இந்த இவர் இருக்கார் இல்லையா, அதிமுகவோட முன்னாள் நிர்வாகி பிரசாத், எடப்பாடி ஐயாவோட பல்ல காமிச்சிட்டு இருக்காரு. அவர் பக்கத்தில் பாருங்கள் அஜய் வாண்டையார் இருக்காரா. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, அவருடைய இந்த பிரசாந்துடைய ஐடி பாருங்க, நோ சே டு ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லி போகிறாரு. ஏன்னா திமுக சேர்ந்த ஜாபர் சாதிக் அப்படிங்கிறவர் ரெண்டாயிரம் கோடிக்கு உண்டான அந்த போதைப் பொருளை வந்து கடத்தினார். அதனால அதிமுக அப்படி போடுறாங்கல்ல. ஆனால் அதிமுக நிர்வாகியே பிரசாந்தே அந்த வேலையை பார்த்துருக்காப்புல, ஐடி விங்கில் இருந்தவர். அது வந்து நாமளா சொல்ல, savukkushankar சொல்ல, சொன்னது யாருன்னா ஸ்ரீகாந்த். இப்போ ஸ்ரீகாந்த் வந்து ஒரு படத்தை நடிக்கிறார். அந்த படத்தோட பேர் தென்கிரை அப்படிங்கிற ஒரு படம். தென்கிரை டிஹெச்இ இந்த அதான் வந்துருச்சு பாருங்க, இதான் அந்த படம். அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து பிரசாந்த். பிரசாந்த்டே ஒரு பத்து லட்ச ரூபா கேட்டிருக்காரு. யார் சம்பளம் ஸ்ரீகாந்த் கேட்டிருக்காரு. அப்போ சம்பளம் கொடுக்காம இந்த பிரசாந்த் என்ன பண்ணிருக்காருன்னா அவருக்கு வந்து போதைப் பொருள் கொடுத்துருக்காரு. புரியுதுங்களா? அந்த வழக்கில் தான் இந்த பிரசாந்த் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்போ இதை ஒரு ஒரு சப்ஜெக்ட் இது போயிட்டு இருக்கா. அடுத்த சப்ஜெக்ட் என்னன்னா, இதை நல்லா கேளுங்க. இந்த தெ தென்கரை அப்படிங்கிற படம் இருக்குல்ல, இந்த பிரசாந்த் வந்து ப்ரொடியூசர் பண்ண அந்த படத்தில் அஜய் வாண்டையருடைய மனைவி இருக்காங்கல்ல, அவங்க பேர் வந்து அபூர்வா ராவ். அவங்க கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவங்க. இவர் அஜய் வாண்டையார் முன்னாடி வந்து இந்த முக்குலத்தோர் கட்சின்னு சொல்லி கருணாஸ் வச்சிருந்தார்ல, அந்த கட்சியில் இருந்தார். அஜய் வாண்டையார் பாருங்க, முக் அந்த கட்சி கருணாஸ் கட்சியில் இருக்காரா, சாதி கட்சியில். அதுக்கப்புறம் வந்து திமுகவில் போகிறாரு. அபூர்வாவை கல்யாணம் பண்ணுறாரு. கூட பாருங்க யார் நிற்கிறா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காரா. அடுத்து அப்படியே ட கட் பண்ணால் அவர் வந்து அதிமுக வந்துடுறாரு. இப்படி அவர் அதிமுக வர்றாரு. இப்போ அதிமுக ஐடி விங்கில் இருக்கக்கூடிய பிரசாந்த் படம் எடுக்கிறாரு. அந்த படம் வந்து தென்கிரை, இவரை ஸ்ரீகாந்த் வச்சு எடுக்கிறார். அதில் வந்து அஜய் வாண்டோட மனைவி அபூர்வா வந்து நடிக்கிறாங்க. இது இந்த ஒரு சினாரியோ வந்து புரிஞ்சுக்க சரியா. இந்த வந்து தென்கிரை படம் போதைப்பொருள் கடத்தின மாஃபியாவோட அது வந்து பிரசாந்த் இருக்கிறாரு. இப்போ இந்த பிரசாந்தை பற்றி அதிகமாக பேசுனது யாருன்னா savukkushankar தான். savukkushankar மட்டும்தான் பேசினாப்புல. சாட்டை துரைமுருகன் அண்ணன் பேசியிருக்காரு. ஆனால் வந்து savukkushankar தான் நிறையா பேசி. இப்போ அதை தொடர்ந்து தான் savukkushankar ஒரு ட்வீட் போடுறாரு. என்ன ட்வீட்னா இந்த ட்வீட்டு தான். இப்போ இந்த ட்வீட்டு தான் savukkushankar கைதுக்கு காரணம் அப்படிங்கிறத இப்போ வந்து மகேஷ் ரம்யா அப்படிங்கிற ஒரு வணக்கம் தமிழா சாதிக்கு வந்து சொல்கிறாங்க.
இந்த ட்விட்டில் வந்து என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இந்த படம் வந்து போதைப் பொருள் காசில் தான் எடுத்துக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நல்லா பாருங்கள், இந்த படம் வந்து போதைப் பொருள் காசு எடுக்கப்பட்டதுன்னு அஜய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. புரியுதுங்களா? இப்போ இதில் ஒரு சூட்சமாக என்னென்னா, இந்த ரெட் அண்ட் ஃபாலோ படத்தோட ஹீரோ யார் தெரியுமா? அஜய் வாண்டையார். படத்தோட ஹீரோயின் யார் தெரியுமா? அஜய் வாண்டையாருடைய சொந்த மனைவி அபூர்வா ராவ். கணவனும் மனைவியை சேர்ந்து ஒரு படத்தை நடிக்கிறாங்க. அந்த படம் வந்து இந்த மாதிரி படம். சரியா? இப்போ இந்த படம் தான் இவருக்கு வந்து பிரச்சனையாக போகுது. இந்த ஒரு ட்விட்டு தான். அப்போது இதில் எப்படி வந்து இது இதுக்கு இன்னொரு சண்டை இருக்குது. பாரில் நடந்த நுங்கம்பாக்கம் பாரில் வந்து லார்ட் ஆஃப் the drink அப்படிங்கிற ஒரு பாரில் நடந்த ஒரு சண்டை. அந்த சண்டையோட பின்னணி பாருங்கள். அதில் வந்து அஜய் வாண்டையார் கைதாகிறார். புரியுதுங்களா? அந்த வழக்கில் கைதானவர் தான் savukku shankar என்ன பண்ணுறாப்புலன்னா, அவர் போதைப் பொருள் வழக்கில் கைதுன்னு அங்கே ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாப்புல. அதாவது அந்த லார்ட் ஆஃப் ட்ரிங்க் அப்படிங்கிற அந்த பாரில் வந்து ராஜா, அப்புறம் வந்து ஜானகிராமன், பிரசாத், இந்த அதிமுக பிரசாத், அப்புறம் வந்து கணேஷ்குமார், இவங்க நாலு பேர் வந்து தண்ணி சாப்பிட வந்து போகிறாங்க. அங்கே போனால் அங்கே வந்து ஏடிஜிபியோட மகன் வந்து செல்வபாரதி, அவருக்கும் இந்த அவர் என்ன பண்ணுறாருன்னா தண்ணி அடிச்சுட்டு இருக்கக்குள்ள இந்த ராஜா கணே ஜானகிராமன் இருக்கார்ல, ஜானகிராமனுக்கு வந்து எழுபத்தி ரெண்டு வயசு, அவர் டான்ஸ் ஆடிட்டுருக்காரு. அவரை பார்த்து செல்வபாரதி வந்து கிண்டல் பண்ணவும் உடனே ராஜா போய் அடிக்க போயிருக்காரு. ஏன்னா ராஜாவும் ஜானகிராமனும் ஒரு ஹோட்டல் முதலாளி. அப்போ அந்த ரெண்டு கும்பலுக்கும் அந்த பாரில் சண்டை நடந்திருக்கு. இதையும் savukku shankar வந்து பேசியிருப்பார். அப்போ அதில் தாக்கப்பட்டது யாருன்னா ராஜா வந்து தாக்கப்பட்டிருக்காரு. அந்த ராஜாவை பார்க்க வந்து, ஏன்னா ராஜா பிரசாத் அந்த பார்க்க வந்து அஜய் வாண்டையார் போகிறாரு. அந்த வழக்கில் தான் அஜய் வாண்டையார் கைது பண்ண போகிறாரு. அப்போது savukku shankar என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, ஒன்றை ஒன்னோட போட்டு ஒன்றை ஒன்னோட போட்டு அஜய் வாண்டையார் அந்த வழக்கில் நிரபராதி. அஜய் வாண்டையார் அந்த தண்ணி எடுக்கிற இடத்துக்கும் போல அந்த செல்வபாரதி அப்படிங்கிறவருக்கும் அந்த ராஜா அப்புறம் அந்த ஜானகிராமனுக்கு தான் சண்டை. இதெல்லாம் எங்கே நடக்குதுன்னா, இப்போ இவர் அதிமுகவில் இருக்கார் அஜய் வாண்டையார், பிரசாத் அதிமுகவில் இருக்கார். அப்படியே இதெல்லாம் வந்து ஒரு கோர்வையாக பார்க்கக்குள்ள இப்போ போதைப் பொருள் கடத்துறது யார்? பிரசாந்த். பிரசாந்த் கூட இருக்கிறது யார்? வா அஜய் வாண்டையார். இப்போ இதெல்லாம் வந்து savukku shankar பேசுகிறாப்புல. அப்படி பேசக்குள்ள savukku shankar எங்கே வந்து ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி நேத்தைக்கு வந்து அந்த ரெண்டு பேர் மகேஷ் ரம்யா அப்படிங்கிறவரும் அதே மாதிரி வணக்கம் தமிழ சாதிக்கு சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து அவங்க வந்து ரெட் அண்ட் ஃபாலோ அப்படிங்கிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பிக் பாஸில் அனன்யா ராவ் அப்படிங்கிற ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க கன்னடத்தை தாய்மொழியை கொண்டவங்க. அவங்க ட்வின்ஸு. அவங்களுடைய அக்கா தான் வந்து அபூர்வா ராவ். அந்த அபூர்வா ராவை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் அஜய் வாண்டையார். புரியுதுங்களா? இந்த படத்தில் வந்து எப்படி அஜய் வாண்டையார் ஹீரோ ஆகிறாருன்னா இப்படி வந்து ஹீரோ ஆகிறாரு. அப்போ உடனே savukku shankar என்ன பண்ணிடுறாப்புல, அந்த படத்தில் ரெட் அண்ட் ஃபாலோவில் வந்து அஜய் வாண்டையார் நடிக்கிறார் அப்படிங்கிறனால டக்குன்னு வந்து அஜய் வாண்டையாரும் அந்த படம் நடிக்கிறார் அப்படின்னோடனே அந்த ரெட் அண்ட் ஃபாலோ படமே வந்து போதைப் பொருள் காசாக நடக்குது. ஏன்னா பிரசாந்த், பிரசாந்தோட ஃப்ரெண்டு அஜய் வாண்டையார், ஃப்ரெண்டு இல்லை ஃப்ரெண்டோ என்னமோ ஒரே கட்சி அப்படி வச்சுக்கலாம், ஒரே கட்சியில் இருக்காங்க. அப்போ அவர் நடிக்கிறாரு, அவர் மனை இதெல்லாம் போட்டு savukku shankar இப்படி ஒரு ட்வீட் போடுறாரு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கவங்கள தான் அப்போ அந்த தயாரிப்பாளர் வந்து போகிறாரு. அவர் பேர் வந்து மகேஷ் ரம்யா. அவர் நேராக போகிறாரு சவுக்கு சங்கர்கிட்ட. ஏங்க நீங்கள் வந்து இப்படி போட்டிங்கன்னா எங்கள் படத்தோட பிஸ்னஸ் வந்து பாதிக்கப்படுங்க, போதைப் பொருள் கடை காசில் எடுக்கப்பட்ட படம்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? savukku shankar அதெல்லாம் வந்து சொல்கிறாப்புல, போதைப் பொருள் நிறையா காசு வருது. அஜய் வாண்டையார் என்ன பண்ணுறாரா, அஜய் வாண்டையார் மனைவி வந்து அபூர்வா வந்து ஒரு பியூட்டி ஷாப் வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் சாட்டை துரைமுருகன் விரிவாக பேசியிருப்பார். அப்போ அதில் வந்து பணத்தை வந்து ஃப்ளோ பண்ண விட்றாங்க. போதைப் பொருள் காசை இப்படியெல்லாம் பண்ணி, அதாவது யாராவது வந்தாங்க நகை வெட்டிட்டு போனாங்க, அதில் ஒரு லட்ச ரூபா பில்லு அப்படி வந்து இது பண்ணுவாங்க அது பண்ணுவாங்க அப்படின்னு அவர் வாட்டில் வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து அடிச்சு விட்றாரு savukku shankar. ஆனால் அப்போ வந்து அஜய் வாண்டையார் குண்டாசில் இருக்கார். எந்த வழக்குலனா அந்த அடிதடி case, lord of the drink அடிதடி கேஸில் அவர் உள்ளே இருக்கார். அந்த வழக்கு எல்லாத்தையும் சேர்த்து savukku shankar ஒரு குழப்பமாக பேசி வச்சு இந்த ரெட் அண்ட் ஃபெல்லோவும் அந்த மாதிரி போதைப் பொருள் காசை தான் எடுத்தது அப்படின்னு சொல்ல, இப்போ அதில் தான் வந்து பிரச்சனை ஆகி இப்போ இந்த மகேஷ் ரம்யா அப்படிங்கிறவரும் இந்த அதெல்லாம் வந்து இந்த மகேஷ் ரம்யா அப்படிங்கிறவர் தன்னுடைய சொந்த காசை எடுக்கிறாரு. அஜய்யுடைய காசு அதில் இல்லை இருக்குது அப்படிங்கிற மாதிரி savukku shankar சொல்கிறாரு. ஆனால் இந்த ப்ரொடியூசர் இந்த பேட்டி கொடுக்க என்ன சொல்கிறாருன்னா கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ அதில் savukku shankar இந்த மாதிரி போட்டவும் அவங்க போய் கேட்டிருக்காங்க சவுக்கு சங்கர்கிட்ட, இந்த மாதிரி இந்த எங்கள் படத்தோட பேரை வந்து கெடுக்கிறீங்களே, ரெட் அண்ட் ஃபெலோங்கிறது நாங்கள் பணம் எடுக்கிறோம், இதை போதைப் பொருள் படத்தில் காசு தான் எடுக்கிறோம், நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ நான் வேணால் ஒரு பத்து லட்ச ரூபா கொடு எனக்கு, நீ போதை நீங்கள் அப்படி தானே இருக்கீங்க, எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் மிரட்ட, இல்லை தர முடியாது அப்படின்னு சொல்ல அங்கே கைகளை பாயி savukku shankar வந்து அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இவர் ஒரு ஃபோட்டோவே காமிக்கிறாரு. யார், மகேஷ் ரம்யா அப்படிங்கிறவரை savukku shankar தாக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இவங்க இருக்காங்கல்ல மாலதி, அவங்களும் வந்து ஆபாசமாக பேசி தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ பெரிய பாருங்கள், எங்கெங்கே போய் எங்கெங்கே சுற்றி எங்கெங்கே வருது பாருங்கள். எல்லாம் போதைப் பொருள் போதைப் பொருள் போதைப் பொருள் போதைப் பொருள் தான். போதைப் பொருள் வந்து இது பண்ண வேண்டியது, படம் எடுக்க வேண்டியது. இதில் ஒன்று நல்லா தெரியுது, அந்த தெ தென்கரை அந்த ஸ்ரீகாந்த் எடுத்து நடித்தார் பார்த்தீங்களா, அந்த படம் வந்து போதைப் பொருள் காசு எடுக்கப்பட்டது. ஏன்னா அதிமுக சேர்ந்த போதைப் பொருள் மன்னன் தான் அவர் தான் எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் பாருங்கள், இதுக்குள்ளே போய் savukku shankar மாட்டிக்கிட்டாப்புல. மாட்டிக்கிட்டனால அதில் ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சா இல்லை என்ன, சவுக்கு சங்கரை டார்கெட் பண்ணுறாங்களா? இது ஒரு பெரிய விவாதம், இது ஒரு பெரிய விவாதமாக நிற்கிது. இப்போ இந்த இவர் வந்துட்டு என்னை தாக்கிட்டாங்க, savukku shankar தான் என்னை வந்து தாக்குனார் அப்படின்னு சொல்லி இந்த மகேஷ் ரம்யா அப்படிங்கிறவர் இது பண்ணுறாரு. புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல savukku shankar, அது வந்து மகேஷ் ரம்யாவுடைய அப்பாவா. ஆயிஷா சாதிக் அப்படிங்கிறவர் வணக்கம் தமிழா சாதிக்குடைய மனைவியான்.
அப்போ இதெல்லாம் மிஸ்இன்ஃபர்மேஷனாக போகுது. அடித்தது சவுக்கு என்னதான் அப்படின்னு இவர் ஆதாரத்தெல்லாம் காமிச்சிட்டு இருக்காரு. இது வந்து ரொம்ப பெரிய ஒரு லாபி. இப்போ இவங்க சொல்கிறாங்கல்ல, திமுக மட்டும்தான் போதைப் பொருள் வந்து விற்கும் அப்படின்னு. ஆனால் அதிமுக சேர்ந்த ஒருத்தர் என்னென்னமோ பண்ணுறாங்கப்பா. திமுக அதிமுக ரெண்டு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஆக்சுவலாக சவுது சவுக்கு கைதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இவனும் ஒன்று தான், இவனும் ஒன்று தான். இவனும் போதைப் பொருள் கடத்துவா, இவனும் போதை கடத்துவா, இவனும் தண்ணி இது அவங்க ஆட்சி வந்தாலும் போதைப் பொருள் நல்லா போகும், அந்த பிராந்தி கடை நல்லா திறந்துருக்கும், இங்கேயும் திறந்துருக்கும். சரக்கு சேவை ரெண்டு பக்கமும் ஒன்று தான். திமுகவுக்கு மாற்றம் அதிமுகன்னு திருப்பி ஓட்டு போட்டோம்னா நம்ம நாசமாக போவோம். அதுக்கு உதாரணம் savukku shankar தான். இப்போ இவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் யார் சொல்லுவா? யாரும் சொல்லவே மாட்டானு. நம்மளுக்கு savukku shankar மேலே வன்மம் இருக்குதா? சவுக்கு சங்கருக்கு நம்ம குரல் கொடுக்கக்கூடாது தான். ஆனாலும் கூட அந்த உண்மையை நம்ம சொல்ல வேண்டியிருக்குல்ல. savukku shankar கைது பின்னணியில் வேறு வேறு மர்மங்கள் இருக்கும். சவுக்கு சங்கரே வெளியே வந்து என்ன நடந்துச்சு சொன்னாதான் உண்டு, இல்லைன்னா நம் அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் savukku shankar முதல்ல கைதானது நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியுது. அது வந்து தப்பாக பேசிட்டு ரெண்டாவது கைதும் தப்பு தான். ஆனால் இந்த மூணாவது கைதுங்கும் போது தான் நம்மளுக்கு வந்து பல பாயிண்ட்டுகள் வந்து தெரிய வருது. இதுக்குள்ளே இருந்துகிட்டே பல பேர் வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரியுது. இப்போ இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.